வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஆப்பிள் பழத்தின் நன்மைகளை பார்ப்போம்.
சங்கீதா பேசுகிறேன்.
ஆப்பிள் பழம் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது.
லங்ஸ்
இது நார்ச்சத்து, வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் காணப்படுகிறது.
உயிர்
இது வந்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது, மேலும் எடை மேலாண்மைக்கு உதவுகிறது.
உள்ளது. உதவுகிறது. தொற்றுக்கள்லாம் பாதிக்கப்படும் சளி
இது டைப் 2 நீரிழிவு மற்றும் புற்றுநோய் அபாயங்களை குறைக்க உதவுகிறது.
இதெல்லாம் நோய் பாதிப்புகள் ஏற்படுகிறது.
இதோட நன்மைகள்னு பார்த்தா நல்ல செரிமானத்தை மேம்படுத்துகிறது, குடல் இயக்கத்தை எல்லாம் மேம்படுத்தி இந்த நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை தடுக்கிறது.
ஏற்படுது. ஆரம்பத்தில் சரி செய்தால் செய்தால் சாப்பிடுவது
இதனால் இந்த வயிற்று பிரட்டல், குமட்டல் போன்ற இதெல்லாம் வந்து சரியாகிறது. நல்லா வந்து தெளிவான மனநிலை, வாய்நிலையெல்லாம் வைத்திருக்கிறது.
அதுபோல் ஆகியவற்றை
எப்படி இதய ஆரோக்கியம்.
வந்து
ஆப்பிளில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தி இதய நோய்களின் அபாயத்தை வந்து குறைக்கிறது.
மேலும் வளம்
இது வந்து கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணுது.
நிறைய கிருமி தொற்றுலாம்
இதயத்தை வந்து நல்லா சீரான ரத்த ஓட்டத்தை கொடுக்குது.
தூதுவளை சாப்பிட்லாம்.
இதயத்துக்கு ஒரு நல்ல ஒரு டானிக்காக இருக்குது ஆப்பிள் பழம்.
புளியிலே எல்லாம்
எடை மேலாண்மை. இதில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக காணப்படுது ஆப்பிளில்.
ஆவி பிடிக்கிறதுனால சுவாசம் சரியாகும்.
அதன் மூலம் வந்து உடல் எடையை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிது.
அதிகமான ரத்த சிவப்பணுக்கள்லாம் உற்பத்தி ஆகுது.
சர்க்கரை நோய்களிலிருந்து எப்படி பாதுகாக்குது அப்படின்னா, ஆப்பிளில் உள்ள பாலிஃபினால்கள் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைக்கிறது.
செய்வதற்கு வந்து ஆக்சிஜனோட ஆக்சிஜன்
இதனால் டைப் 2 நீரிழிவு நோய்கள் அபாயத்தெல்லாம் குறைக்கப்படுகிறது.
புத்துணர்ச்சியும்
மேலும் இதில் உள்ள
அதாவது
ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டை ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவி புரிகிறது.
வந்து காய்ச்சல் வந்து தூறலாம்.
புற்றுநோயை வந்து தடுப்பது எப்படி ஆப்பிளோட பங்கு அப்படின்னா, இது வந்து அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து புற்றுநோயை வந்து சீராக வந்து அந்த நோய் எதிர்ப்பாற்றலை அதிகமாக கொடுக்குது.
சாப்பிடலாம். தூதுவளை தூதுவளை வெற்றிலை சேர்த்து ஒத்தடம் வறுத்து ஒத்தடம் கொடுக்கலாம்.
மூளையை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கு, நினைவாற்றலை அதிகரிக்குது. இதனால் இதை சாப்பிட்டு வந்தால் நல்லா புத்தி கூர்மையோட இருக்கலாம், நல்லா ஞாபக சக்தியும் நல்லாயிருக்கும்.
பொருளானது அடைப்பு செய்து அதை சாப்பிட்டாலும் வந்து நன்மை புரியும்.
எனவே ஆப்பிள் பழத்தை நம்ம தினமும் சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அதனால் அனைவரும் சாப்பிடுவோம்.
மாதிரி வந்து நம்ம.
இந்த சேனலுக்கு லைக்.